இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் காலை மன்னா தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 12வது வசனம். நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். நான் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே ஒளி கொடுக்கிற ஒரு வெளிச்சமாக காணப்படுகிறார். அவருடைய ஒளியை அல்லது அவரை பின்பற்றுகிறவர் இருளிலே நடவாமல், அவரை பின்பற்றுகிற பிள்ளைகளுக்கு எப்பொழுதும் வெளிச்சம்தான். இருள் என்பது இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே இருளான ஒரு வாழ்க்கை காணப்படுகிறது. வெளிச்சம் இல்லை, ஒரு பிரகாசம் இல்லை, ஒரு முன்னேற்றம் இல்லை, வாழ்க்கையில எதையும் சாதிக்க முடியவில்லை, இருளிலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், எனக்கு வெளிச்சம் இல்லை, வெளிச்சம் இல்லை என்று அநேகர் சொல்லிக் கொள்வது உண்டு. ஆனால் அப்படிப்பட்ட இருளிலே இருக்கிற நமக்குத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி என்று யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். எப்படி ஒரு மெழுகுவர்த்தி மெழுகினால் பிரகாசிக்கிறதோ அதுபோல நம்ம இந்த உலகத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக வந்து நம்ம எல்லாரையும் அவர் பிரகாசிப்பதற்கு நான் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன். எவ்வளவு பிரைட்டான, எவ்வளவு பவர் கூடின தான விளக்குகளை வைத்தாலும் அது உலகம் முழுவதற்கும் ஒளி கொடுக்க முடியாத. ஒரு வீட்டிற்கோ அல்லது ஒரு தெருவுக்கு மட்டும்தான் அது ஒளி கொடுக்க முடியும். எந்த மனுஷனும் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் ஒளி கொடுக்க முடியாது. ஆனால் இந்த உலகம் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் வெளிச்சம் கொடுக்கும்படியாகத்தான் நான் உன் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல், இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற ஒவ்வொருவரும் அந்த ஒளியை கண்டடைய முடியும். இருளிலே வாழுகிறேன் என்று சொல்லுகிற நம்ம ஒவ்வொருவருக்கும் அவர் வெளிச்சத்தை தருகிறார். கர்த்தருடைய வசனம் நம்மை பிரகாசிக்கிறதாக காணப்படுகிறது. ஏசாயா 51ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலே பார்க்கும் பொழுது, என்னுடைய பிரமாணத்தை ஜனங்களுக்கு வெளிச்சமாக வைத்தேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். வேதத்திலே நீதிமொழிகள் 6:23 கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம் என்று வாசிக்கிறோம். 119ஆம் சங்கீதம் 105வது வசனத்திலே வாசிக்கிறோம், உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது என்று வாசிக்கிறோம். இப்படி வேதத்திலே ஏராளமான வெளிச்சத்தை நாம் பார்க்கிறோம். இவ்வளவு ஒளி கொடுக்கிற ஆண்டவரை பின்பற்றுகிற நமக்கு நாம் எவ்விதமான இருளிலே இருந்தாலும் நமக்கு அவர் வெளிச்சம் கொடுப்பதற்கு ஒளி கொடுப்பதற்காகவே இந்த உலகத்திற்கு வந்தார். எனவே இருளான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் அவரை பின்பற்ற வேண்டும். என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் அவன் வெளிச்சத்தை கண்டடைவான், அவன் அந்த ஒளியை கண்டடைவான். இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவாகிய ஒளியை காண முடியாதபடி அநேகருடைய கண்களும் குருடாக்கப்பட்ட நிலையிலே காணப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கை குருடான வாழ்க்கையாக இருக்கக்கூடாது. நம்ம வெளிச்சத்திலே நடக்க வேண்டும், ஒளியின் பிள்ளைகளாக வாழ வேண்டும். நம்முடைய ஒளியை பிறருக்கு பிரதிபலிக்கிறவர்களாக மாற்ற வேண்டும். எப்படி ஒரு கரண்ட் போன உடனே ஒரு கேண்டில பத்த வச்ச உடனே அது அந்த வீட்டிற்கு ஒளி கொடுக்கிறதோ, அதுபோல இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற இருளின் பள்ளத்தாக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு நீங்களும் நானும் இயேசுவை போல ஒளி வீசுகிறவர்களாக மாற வேண்டும். அவர் நான் உலகத்திற்கு ஒளியா இருக்கிறேன் என்று சொன்னார். நாமும் நாம் வாழுகிற இடத்திலே, வாழுகிற பட்டணத்திலே, பணிபுரிகிற இடத்திலே அநேகருக்கு ஒளி கொடுக்கிறவர்களாக மாறுங்க. அநேகருடைய இருளை வெளிச்சத்திற்குள்ளாய் கொண்டு வாங்க. இருளான வாழ்க்கைக்கு தேவன் ஒளி தருவார் என்று சொல்லி அவருடைய அன்புக்குள்ளாய் கொண்டு வாங்க. அவருடைய வசனம் தான் நமக்கு தீபம், அவருடைய வசனம் தான் நமக்கு ஒளி என்று சொல்லி ஜனங்களுக்கு ஒளி, இயேசுவின் ஒளிக்குள்ளாக நாம் கொண்டு வர முயற்சி செய்வோம். நாமும் அவரை பின்பற்றி அவருடைய வெளிச்சத்தை கண்டடைவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் இந்த உலகத்திற்கு ஒளியா இருக்கிறீர். ஆண்டவரே, உம்மை பின்பற்றுகிற எங்களுக்கு இருள் ஒரு நாளும் கிடையாது. ஆண்டவரே, இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கை இருண்டது போல காணப்படுகிறது. வாழ்க்கை முழுவதும் இருள்தான். எல்லாம் பொருளாதாரம் இருளாகவும் சரீரம் பலவீனங்கள் இருளாகவும் காணப்படுகிறது என்று அநேகர் இருக்கலாம். உம்மை பின்பற்றும் பொழுது அந்த இருள் மறைந்து வெளிச்சம் உண்டாகிறது. ஆண்டவரே, எங்களுக்கு வெளிச்சம் இருக்கலாம். எங்களுடைய வெளிச்சத்தின் மூலமாய், எங்களுடைய ஒளியின் மூலமாக பிறரை உம்மண்டை கொண்டு வருகிற எத்தனை ஜனங்கள் இன்றைக்கு இருளுக்குள்ளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிற ஒரு ஒளியின் பிள்ளைகளாக நீர் எங்களை மாற்றும். நீர் எப்படி இந்த உலகத்திற்கு ஒளியாய் இருந்தீரோ அதுபோல நாங்களும் இந்த உலகத்திலே அநேகருக்கு ஒளி வீசுகிற சுடர்களாய் மாற எங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். இந்த நாள் அவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். அதிகமான வெயிலின் அகோரத்தினாலே நாங்கள் பாதிக்கப்படுகிறோம், கஷ்டப்படுகிறோம். கர்த்தர் எங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நல்ல நிழலாக இருந்து, பாதுகாப்பாக இருந்து, வெயிலினால் ஏற்படுகிற எல்லா நோய்களுக்கும் கர்த்தர் அவர்களை விலக்கி நீர் உம்முடைய இரத்த கோட்டைகளாய் மறைத்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும். இந்த நாள் அவர்கள் செய்கிற ஒவ்வொன்றிலும் உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.
Hallelujah. Hallelujah. Hallelujah.